Hey videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு Skin கேர் remedy தான் வந்து பார்க்க போறோம். இந்த remedy வந்து உங்க ஃபுல் பாடியுமே வந்து சூப்பரா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அண்ட் எவ்வளவு பிளாக்கா இருந்தாலும் சரி அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப pack ப்ரிப்பேர் பண்றது ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு பவுல்ல வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சை பாசி பயிறு வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதே குவான்டிட்டியில வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை கொண்டக்கடலை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எடுத்துக்கிறேன். இந்த வெள்ளை கொண்டக்கடலை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்தா போதும். மற்ற எல்லாமே வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து மசூர் தால் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். மற்ற மூணுமே டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெள்ளை கொண்டக்கடலை மட்டும் ஒன் டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்தா போதும். இதுதான் அளவு. நெக்ஸ்ட் இது வந்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கழுவி எடுத்துக்கிறேன். ஏன்னா அது மேல வந்து தூசி இதுக இருந்துச்சுன்னா அதில் அதோட அப்படியே அரைச்சிடக்கூடாது. அதனால வந்து ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க தண்ணி ஊற்றி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற விட்டுக்கிற போறேன். இப்போ டூ ஹவர்ஸ் வந்து ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஊறி இருக்கு. நீங்க ஊறிடுச்சா இல்லையாங்கிறத வந்து நீங்க கையில எடுத்து லைட்டா கிள்ளி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். அது ஊறி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் லைட்டா சாஃப்டா ஆயிருக்கும். நம்ம முதல்ல இருந்த மாதிரி அந்த கல்லு கணக்கிட்டா இருக்காது. அந்த மாதிரி நீங்க கையில எடுத்து பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும். இப்ப நல்லா ஊறி இருக்கு இல்லையா, இதை மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிற போறேன். அரைக்கிறது வந்து நல்லா ஃபைனா வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சியாச்சு. இப்போ அரைச்சதை வந்து நான் வந்து ஒரு வடிகட்டியில வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிற போறேன். நம்ம என்னதான் நல்லா அரைச்சாலும் அதோட தோல் இதுகள்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து face ல அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து வடிகட்டிக்கிறது. இப்ப நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. வடிகட்டினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து நம்ம ஊற வைக்கும் போது ஆட் பண்ண பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும்தான் நான் மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கேன். வேற எந்த தண்ணியுமே நான் வந்து ஊத்தலை. நீங்களும் அதே தண்ணியோட மட்டுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க வடிகட்டினதுக்கு அப்புறம் சிம்ல அடுப்புல வச்சு நீங்க இந்த மாதிரி கிண்டும் போது ஒரு pack டைப் வந்து கிடைக்கும். இதுல வந்து இன்னும் டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கேரட் ஆயில் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் நான் ஆட் பண்ணிக்க போறேன். இந்த கேரட் ஆயில் வந்து உங்க ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட் இருக்கும். இந்த கேரட் ஆயில் வந்து எல்லாத்தையும் இருக்காது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு கேரட் ஆயிலுக்கு பதிலாக இதுல வந்து நீங்க ஆலோவேரா ஜெல் கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் அந்த மாதிரி கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு pack டைப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம face ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து எவ்வளோ நேரம் வச்சிருக்கணும் அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க வீடியோவை. இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கும். கொஞ்சம் ஊற வைக்கிறதுக்கு மட்டும் டைம் எடுக்கும். அந்த ஊற வைக்கிற ப்ராசஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியா தான் இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி அந்த பேக்கை வந்து உங்க face ஃபுல்லா நல்லா ஈவனா அப்ளை பண்ணிக்கோங்க. face அண்ட் ஃபுல் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஈவனா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்றதுனால உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். உங்க Skin வந்து நல்லா பிரைட்டன் ஆகும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டோனை விட ஒரு ரெண்டு டோன் அதிகரிக்கிறதுக்கு வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மசூர் தால் வந்து ஆட் பண்ணிருக்கோம். மசூர் தால் வந்து உங்க டல்லான அந்த ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணியும் கொடுக்கும். அதே நேரத்துல உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த கரும் புள்ளிங்க, கரு பருனால வந்த தழும்பு, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டனாவும் பண்ணி கொடுக்கும். நல்லா க்ளோயிங்கா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த மசூர் தால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கும் இந்த மசூர் தால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து உளுந்து ஆட் பண்ணிருக்கோம். உளுந்து வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிம்பிள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிம்பிள் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்துல உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கும் உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த ப உளுந்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து பச்சை பாசி பயிறு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பச்சை பாசி பயிறு வந்து உங்க டெட் Skin செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காகவும் பாத்துக்கிறோம். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன், பிளாக் மார்க் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டனா வச்சுக்கிறோம். உங்க ஸ்கின்னை வந்து எப்பயுமே ஈரப்பதமா வச்சுக்கிறதுக்கு இந்த பச்சை பாசி பருப்பு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து வெள்ளை கொண்டக்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா. வெள்ளை கொண்டக்கடலை வந்து உங்க ஸ்கின்னை வந்து எப்பயுமே சாஃப்டனா வச்சுக்கிருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த வெள்ளை கொண்டக்கடலை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ என்னோட face ஐ வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. கண்டிப்பா இந்த pack வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். உங்க ஸ்கின்ல இருக்கிற பிளாக் மார்க்கு, பிளாக்னஸ், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவன் டோனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் வந்து கொடுத்துருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.